வலை ஒண்ணுமே இல்ல. இந்த அம்மா சும்மா ஒட்டடடின்னு சொல்லிட்டு போயிட்டாவம்மா. ம் இவ வீட்ல வந்து எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருப்பா. என்ன வீடு ஒண்ணு தூத்த மாதிரி இல்லையே. இந்த பிள்ளை என்ன செய்வு? ஏ சந்தியா, சந்தியால ஏமா எடி, நான் உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? வரதுக்குள்ள வீடு அவ்வளத்தையும் தூத்து போடு தொடச்சு போடுன்னு சொன்னேனா? உன் பாட்டுக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கா? இவன் முதல்ல வலை அடிக்க சொன்னியலாம, வலை அடிச்சிட்டு இருந்தேன் இவ்வளவு நேரமா. முன் ரூம்ல அடிச்சு முடிச்சிட்டேன், உள்ள அடிச்சிட்டு இருக்கேன். அப்படியே மக்கா? சரி நீ அப்ப வலையடி, நான் ஒரு கரையில இருந்தே தூக்கேன்னு. ஆ தூருங்க. நானும் ஒண்ணும் செய்யாம இப்ப படுத்து போன் நோண்டிட்டு இருக்காளோன்னு நினைச்சிட்டேன். நினைப்பியல்ல, போய் வீட்டை தூத்து தொடச்சு போட்டுருவோம். நாளைக்கு வேற தமிழ் புத்தாண்டு. வீட்டுல ஒத்தையில இருந்து என்ன செய்ய? அவியலும் வேலைக்கு போயிருவாவ. நான் மட்டும் இருந்து என்னத்தை கொண்டாட? பிள்ளை ரெண்டு அங்க போயிட்டு பேசாம நம்மளும் போயிருவோமா? அக்கால கூப்பிட்டு பாப்போம். போன் அடிச்சிட்டு இருக்கு. ஆ ஹலோ செல்வி. ஆ எக்கோ என்ன பண்ணியா? நாளைக்கு சித்திரை ஒண்ணலாமா, அதனால வீடெல்லாம் தூத்து தொடைப்போம் சொல்லி தூத்துட்டு இருக்கேன். அப்படியா? ஹோட்டலுக்கு போயிட்டு இப்பதான் வந்தியோ? ஆமா ஆமா. சரி, சித்திரை ஒண்ணு நம்ம வீட்ல போய் நம்ம கொண்டாடுவோமா? எங்க அங்க போயா? ஆமா, பிள்ளைகளெல்லாம் இருந்தா எனக்கு நல்லா இருக்கும். இங்க நம்ம மட்டும் தானே இருக்கோம். உனக்காவது ஒரு பிள்ளை வீட்ல இருக்கு, ரெண்டு பேரும் அங்க போயிட்டாவல்ல, எனக்கு என்னன்னு இருக்கும்? ஆமா நீ சொல்லியதும் சரிதான். அப்ப போவோமா? ஆ போவோம். இப்ப சாயந்தரம் ஆறு மணிக்கு ஒரு பஸ் உண்டுலாக்கா ஊருக்கு போறதுக்கு. அதுக்கு வந்துருவியா? கிளம்பிருவியா? ஆ வந்துடலாம் வந்துடலாம். சரி அப்ப சந்தையில கூட்டிட்டு நீ கிளம்பு, நானும் பெறப்படி வச்சிரட்டா? ஆ சரிம்மா. தூத்து மட்டும் போட்டிருந்தால போவோம். ஏய் சந்தியா, என்னம்மா ஒரு வேலையை செய்ய விடுதியில? சும்மா பேரை ஏழ விட்டுக்கிட்டே இருக்கிறியே, ஏன் கூப்பிட்டிய? மக்களே நீ ஒட்டு அடிச்சுட்டானா போதும், அம்மா வீடை மட்டும் தூத்து போடி, போய் பெரட்டு. நம்மளும் பாட்டி வீட்டுக்கு போய் கொண்டாடுவோம். என்னம்மா சொல்றியே, பாட்டி வீட்டுக்கு போறோம்? ஆமா நம்ம மட்டும் தானே இருக்கோம். அப்பா என்ன நாளைக்கு வர சொல்லுவோம், அங்க போய் கொண்டாடுவோம் எல்லாரும் சேர்ந்து. ஐ ஜாலி. ஆ கிளம்பு போ. ஆ சரிம்மா, நாளைக்கு போடியதுக்கு ஒரு துணி எடுத்து வச்சிரு. ஆ சரி, சீக்கிரம் தூத்து போட்டு நம்மளும் போவோம். எடி வா, ஆறு மணி பஸ் விட்டனா மாதிரி பஸ் கிடையாது. இந்த பிள்ளை என்ன அணக்கமே காணிக்க மாட்டேங்குது, என்ன செஞ்சுட்டு கிடக்கு? ஏடி அம்மா வாரேன். ம் இப்பதான் சூப்பரா இருக்கு. போலாம் போலாம். ஏமா போமா? இவ்ளோ நேரம் என்னடி பண்ணிட்டு இருந்தா? கூப்பிட்டதும் காதுல கேட்கலையோ? லிப்ஸ்டிக் போட்டுட்டு இருந்தம்மா, அதான் நேரம் ஆயிட்டு. ஆமா இங்க இருக்க பாட்டி வீட்டுக்கு போறதுக்கு உனக்கு லிப்ஸ்டிக் போடணும். சரி போவோமா, நேரம் ஆயிட்டுல. ஆ துணியெல்லாம் எடுத்தியா? ஆ எடுத்துட்டு இந்த பேக்ல தான் வச்சிருக்கேன். சரி வா போவோம்.
செல்வி பஸ் ஸ்டாப்ல நிக்கா. செல்வி, என்ன செல்வி எங்க போறதுக்கு நிக்கா?
அத்தா அங்க அம்மா வீட்டுக்கு போறேதா சொல்லலையா அக்கா?
அவ அவசியமே ஒண்ணும் சொல்ல மாட்டா. நீ உங்க அம்மா வீட்டுக்கு போறதில்லாம அவ என்கிட்ட சொல்லிட்டு இருப்பா.
ஐயா அத்தா அவளும் வாரா, அதுதான் கேட்டேன் அவ சொல்லலையான்னு சொல்லி.
அப்படியே அவளுமா வரா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலமா, நீ சொல்லிதான் எனக்கே தெரிவு. அவள இப்ப கிளம்பி நிப்பாள் அப்ப பஸ் ஸ்டாப்ல.
ஆமா ஆமா, நாங்க ரெண்டையும் சேர்ந்து போறதுக்கு தான் இப்பதான் கொஞ்சம் முன்னாடி பிளான் போட்டோம். சரி கிளம்பி போவோமேன்னு போறோம். நீங்களும் அவையில நாளை காலையில வந்துருங்க.
பிளான் எல்லாம் அக்காலும் தங்கச்சியும் போட்டுட்டு கடைசி நேரத்துல எங்ககிட்ட சொல்லுங்க.
சரி இருக்கட்டு, நீங்க இப்ப எங்க போறீங்க?
நான் இன்னொரு கட்டடத்தை போய் பார்க்க போகணும் பத்துக்க, அதனால அப்படி போயிட்டு இருக்கேன். உன்னையே பார்த்தேன் பஸ் ஸ்டாப்ல இருந்தாலும் நிறுத்தி பேசிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி
சரி நான் அப்ப போயிட்டு வரேன், பிறகு தங்கத்திட்ட பேசிக்கிறேன்.
ஆ சரிதா. அக்காளுக்கு ஒரு போன் அடிப்போம், பஸ் ஸ்டாப் வந்துட்டாங்கன்னு கேட்டு பாப்போம். ஆ சொல்லு செல்வி. எக்கோ பஸ் ஸ்டாப் வந்துட்டியா? ஆ வந்துட்டேன், பஸ் ஸ்டாப்ல தான் நிக்கேன். பஸ் வந்த உடனே உனக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுக்கேன்னு ஏறிடு. ஆ சரிக்கா ஏறினே. ஆமா நீ அத்தான்ட்ட சொல்லலையே நீ வரத. அத்தா இங்க இப்படி போனாவல, என்னைய பார்த்தோன்னு கேட்டாவ, அம்மா வீட்டுக்கு நானும் அக்காலும் போறேன்னு சொன்னேன். அப்படியே எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு கேட்டாவ. அப்படியா? பரப்பட அவசரத்துல வீட்டு போகும்போது சொல்லிக்கிடலாம்னு நினைச்சதுக்கு மறந்துட்டேன். சரி நான் வீட்டு சொல்லிடுறேன். ஆ சரிக்கா சொல்லிடு, நான் வச்சுறேன். ஆ ஆட்டுமா. என்னதாம்மா நம்ம பாட்டி வீட்டுக்கு போறத அப்பாட்ட சொல்லல? அங்க சித்தி நின்னதை பாத்துருக்கா அவதுக்கு அப்பா அதான் அப்பா கேட்டிருப்பா அவள எங்க போறான்னு அந்த அளவு சொல்லியிருக்கா. உடனே என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையேன்னு சொல்லியிருக்காவ. ஓ அப்படியா, சரி சரி ஃபோன் பண்ணி சொல்லிருங்க. தேடுவாவல நாளைக்கு அப்பா எங்க வருவாவளோ? வர சொல்லணும், என்ன சொல்லாவன்னு தெரியல பத்துக்கா. வேலை எப்படி அவளுக்கு இருக்கும், என்ன செய்ய அவளோ செய்யட்டு. ஆ சரிம்மா. இந்த பையன் எந்தால போனான்னு ஏதாவது தெரியுமா மக்கா? வீட்டு பக்கமே ஆளை காணையில. பாட்டி அவனுக்கு இங்கேயும் ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்கானுவே. அந்த பையக்க கூட ஊர் சுத்திட்டாலையா, அவனதான் மத்தியானம் வந்து கூட்டிட்டு போனானுவே. இங்கேயும் வந்து இப்படிதான் பண்ணிட்டு இருக்கானோ. அங்கதான் சொல்வழி கேட்காவ அலைவான், இங்கேயும் இப்படி பண்ணிட்டு இருக்கிறத பாரு. நீங்க சித்திக்கு ஒரு போனை போட்டு சொல்லி கொடுத்துருங்க பாட்டிய. பாவம் அவளே வியாதனைப்படுவா. அங்க இருந்து இங்க அம்மா பாத்துக்கிடுவான்னு அனுப்பியிருப்பா. ஏன்னா இங்க இருந்து அவளுக்கா போன் அடிக்கணும்? வேண்டாமக்கா இருக்கட்டு. ஆமா நீங்க நல்லா செல்லம் கொடுங்க பாட்டியா. அம்மா நாளை காலையில யாரு கோலம் முடியுது? நான் போடியே. நீ நல்லா போடுவியாக்கா? சந்தியாக்கா இருந்தா சூப்பரா போடுவா பத்தியா? நானும் அவளும் சேர்ந்து தான் போடுவோம். அவ இல்லல, அதனால நான் மட்டும் போட்டுக்கிடுவேன். அப்படியா? நான் இந்த கோலப்படியெல்லாம் போட்டு தரதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன்னு. ஆ சரி சரி. பாட்டி நாளைக்கு இங்க என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷலா என்ன வேணும்னு சொல்லுங்க, செஞ்சு தரேன். மட்டன் குழம்பு. மட்டனா? அதெல்லாம் எடுக்க மாட்டேன் மக்கா, அசைவம் கேட்காதுங்க, சைவத்துல கேளுங்க. ஐயா முத நாளா சைவமா? நாமளும் சாப்பிட மாட்டேன். ஏ மக்கா சைவம் தான் எப்பவும் வைப்போம். ரெண்டு கூட்டு வடை பாயாசம் அப்பளம் எல்லாம் செஞ்சு தரேன். என்ன பாயாசம் உண்டு? ஆமா வைப்பேன். ஆ அப்ப சரி. சாம்பார் உண்டா? ஆமா மக்கா சாம்பார் வைப்பேன். ஆ நீங்க வைக்க சாம்பார் சூப்பரா இருக்கும் பாட்டியா. அப்ப வைங்க வைங்க. ஆ சரி சரி, காப்பியே குடிங்க. ஆ எம்மா என்ன பஸ் வருது? அந்த பஸ் தானே, கண்ணும் தெரிய மாட்டேங்குது சாயந்தரானா. ஆ அதான் அதான் சரி. ஆ.
அப்பாயே பாருங்க, எப்பவும் இந்த இடம் தான் அப்பாக்கு. அவி வேற எங்க போவ? அப்பா
யாரு? அடே தங்கமும் செல்வியும் வந்திருக்கிறீங்களா? வாங்க வாங்க.
தாத்தா உங்க மோள மட்டும் இல்ல, பியாத்தி வந்திருக்கேன்.
வா மக்களே, உன்னைய கூப்பிடாம இருப்பேனா? நீ எங்க பின்னாடி நின்னால பாக்கல.
சரி தாத்தா, நான் உள்ள போறேன். போய் எங்க தங்கச்சியை பார்த்துட்டு வரேன்.
எம்மா ரெண்டு நாள் பார்க்காம தங்கச்சி ஆடுவோ. போங்க போங்க,
ஏ சர்மி, எப்ப நாங்க புத்தாண்டு இங்க தான் கொண்டாட போறோம்.
கொண்டாடுங்க மக்கா. நீங்க இல்லாம தான் வெறிச்சோடி போய் இருக்கோம். நீங்கெல்லாம் வந்தா நம்மளுக்கு தினமும் புத்தாண்டு தான். ஏன் சிரிக்கிறியா? அதுதான் நெசம். யாரும் இல்லாத வீட்டுல என்னத்தை போட்டு கொண்டாடுது? நாங்கெல்லாம் புத்தாண்டுக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டோம். இந்த வருஷம் பிள்ளைகள் இருக்கிறதுனால அவ என்னெல்லாமோ செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னா பத்துக்க.
அப்படியா? இப்ப நாங்க வந்து அம்மைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே.
ஆமா, நீங்க வரது சொல்லலையோ?
சொல்லல, அப்ப நாங்களே இப்பதான் திடீர்னு பிளான் போட்டோம்.
அப்படியே மக்கா, அப்ப உள்ள போவாங்க.
ஆ சரி போ. இடி போ போ, அம்மைக்கு ரியாக்ஷனை பாப்போம். ஆ போறேன். இடி சர்மி, பாட்டியா? எக்கா, ஏ என்னடி வந்துட்டிய? பாட்டி நான் வந்துட்டேன். அம்மா வந்திருக்காவ, சித்தி வந்திருக்காவ. அப்படியே எங்கமே வந்திருக்காவல? ம் ஆமா சபிதா, வெளிய தான் இருக்காவ. ஆ நான் போறேன். அம்மா, ஏ ஆச்சரியமா இருக்கம்மா, என்ன நீ அக்கா வந்துட்டிய திடீர்னு? திடீர்னு பிளான் போட்டு வந்துட்டோம் பாட்டி. எடி இங்க வந்து பாட்டி கூடமட ஒத்தாசை பண்ணாம இங்க இருந்து போனா பாத்துட்டு இருக்கா. இப்ப தாங்க போன் எடுத்தேன், கரெக்டா நீ வந்து நிக்கா. ஏன்டா ஒரு வார்த்தை சொன்னியா வாரேன்னு சொல்லி? ஏன் மேடம்ட்ட சொல்லிட்டு தான் வரணுமோ? பாட்டியா இப்பதான் போன் எடுத்தாளா? ஆமா மக்கா, இப்பதான் டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாலும் போனை பாத்துட்டு இருந்தாலும் அதுக்கு நான் அதுல உட்கார்ந்திருந்தேன். ம் சரி சரி. கலெக்டர் மேடம் வந்துட்டாவ எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணதுக்கு. ஆ நீ சொன்னாலும் சொல்லாட்டால நான் கலெக்டர் தான் டி. இருந்து கேப்பா, வந்த உடனே சண்டை போடாதுங்க. பியாக்காதுல கலத்தி வை மக்களே. காப்பி குடிச்சீல? இல்ல பாட்டி, அப்பதான் காலேஜ் போயிட்டு வந்தேனா, உடனே எங்க அம்மா வாங்க போவோம்னு சொல்லிட்டு வந்தாலும் வந்துட்டோம். எம்மா வாங்க தாய்மார்களே. என்ன எம்மா எதிர்பார்க்கல? ஆமா டி, சந்தோஷமா இருக்கு நீங்க வந்த உடனே. எத்தனை நாள் மக்கா ரெண்டு பேரும் நிக்க போறிய? நாளைக்கு நிப்போமா. ஒரு நாள் மட்டுமா? ஆமா மாதிரி கடையை திறக்கணும்லாமா, நாளைக்கு லீவ் போட்டிருக்கு, அதனால நாளைக்கு ஒரு நாள். சரி, இதாவது வந்தியல சேர்ந்து புத்தாண்ட கொண்டாடுவோம். ம் அதுக்கு தான் வந்திருக்கோம். சரி, நான் எல்லாருக்கும் காப்பி எடுத்துட்டு வரேன், இருங்க. ஆ சரிம்மா. எம்மா எப்படி இருக்கா? ம் நல்லா இருக்கேன். பார்த்து ஒரு நாள்ல எல்லாம் மறந்துட்டோம், எப்படி இருக்கான்னு கேக்குறியே? ம் உனக்கு ஒரு நாள் மாதிரி இருக்கு, எனக்கு ஏதோ பத்து நாள் ஒண்ணு பார்க்காத மாதிரி இந்த வீட்ல இருக்கும்போது. ஏன் விட்டு சிரிக்கா? நல்லா சொல்லுங்கம்மா, வீட்ல வச்சு என்ன சொன்னீங்க? இந்த பிள்ளை இல்லாத வீடு நல்லா அமைதியா இருக்குன்னு சொன்னீங்க, இப்போ இங்க வந்து கதை கதையா விடுது என்ன நீங்க? எம்மா அவ சும்மா சொல்லாமக்கா, நான் அப்படி சொல்லுவேனா? நீங்க சொல்லுவியம்மா, உங்களை பத்தி என்ன தெரியாதா? எம்மா உங்களை தேடி நான் வெளியே போனா நீங்க உள்ள வந்துட்டியே. வெளியே போனா நான் உன்னையும் எங்க பார்த்தேன் காணலையே, சரி வீட்டுக்குள்ள இருப்பான்னு இருக்கேன். தால அண்ணன் எங்க?
ஆமா, வந்த உடனே அவனை கேளுங்க, என்னைய பத்தி ஒண்ணும் கேட்டுறாதுங்க. அத ஒன்னையும் பார்த்தாச்சுலடி, அதான் அவனை கேக்கேன். அவன் இங்க ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்காவுமா, எல்லாரும் கூட ஊர் சுத்த போயிருக்கான். என்ன மக்கா சொல்ல? ஆமாம்மா, ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்கானுவே. சரி சரி, போயிட்டு வருவான். கம்ப்யூட்டர் கிளாஸ்ல மாமா சேர்த்து விடலையோ? இன்னும் ஒண்ணு அதை பத்தி சொல்லலமா. மாமா காலையில வந்தவ, ஆனா அதை பத்தி எதுவும் பேசல வந்துடுங்க. அப்படியே ஏதாவது பிளான் வச்சிருப்பான். சரி இருக்கட்டும். பெரியம்மா, நாளைக்கு நீங்களும் இங்கேயா? ஆமா மக்கா. எம்மா, எனக்கு நாளைக்கு போறதுக்கு ஏதாவது புது ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தீங்களா? ஆ, கொண்டு வந்திருக்கேன். என்னது? பேக்ல இருக்கட்டி ஒரு பட்டு பாவாடை சட்டை கொண்டு வந்திருக்கேன். ஆ சரிம்மா. எம்மா, எனக்கு உனக்கு எடுத்து வச்சிருக்கேன். ஆ சரி சரி. நாங்க காப்பி எடுத்துக்கிடுங்க. ஏம்மா, அதுக்குள்ள போட்டுட்டீங்களா? காப்பி கொஞ்சம் நிறைய தான் வச்சிருந்தேன் மக்கா. எனக்கு அப்பப்ப குடிக்கணும் போல தோணுமா, ராத்திரி செடி சாப்பிட மாட்டேன், அதனால காப்பி குடிக்கணும்னு போட்டு வச்சிருந்தேன் மத்துக்க. சாப்பிட மாட்டீங்களா? இன்னைக்கு இருக்கும்ல. நம்ம எடுத்துக்க. ஆ கொண்டாங்க. சந்தியா எடுத்துக்க மக்களே. ஆ சரி பாட்டி. ஏன் செல்வியோ, நம்ம என்னடிதான் பார்த்து பார்த்து டீ போட்டாலும் அம்மா என்னடிதான் போடுவாளோ தெரியாது, அவ்வளவு டேஸ்டா இருக்கு பாத்தியா? ஏக்கா, அது வேற ஒண்ணும் இல்ல, அம்மா நல்லா கட்டி பால்ல போடுவா. நம்மளுக்கு இப்படி பால் எங்க கிடைக்குது? ஆமா, அதுவும் சரிதான். டீக்கே நீங்க இப்படி சொல்றிய, காலையில காபி குடிச்சேம்மா, அவ்வளவு சூப்பரா இருந்து தெரியுமா? ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்காம பாட்டி காபி போட்டிருக்காவ. ஆமா, பாட்டி எப்பவும் அப்படிதான் போடுவாவ.
வாயா. ஆ எப்பா சொல்லியா? சுகின் வீட்டுக்கு வந்தானா? இல்லையப்பா வரல. வரலையோ? வந்தனா எங்க வீட்டு வர வர சொல்லுங்கண்ணே. ஆ சரிப்பா சொல்லி. ஏமா இல்ல என் கண்ணிலேயே மாட்ட மாட்டேக்கான். அங்க எங்கன்னு போய்க்க கூட இங்கேயும் வந்து ஊர் சுத்திட்டு கிடக்கான். கொஞ்சம் பேச வேண்டி இருக்கான் அவன் கூட. ஆ சரிப்பா. அது அம்மா கடையில வந்திருக்காள. செல்வியா வந்திருக்கா? ஆமா, தங்கமும் வந்திருக்கா, மூத்த பிள்ளையும் வந்திருக்கா, மாதிரி செல்வி வந்திருக்கா. எப்போ வந்தாவ? இப்ப தான் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான் இருக்கும் மத்துக்கா வீட்டுக்குள்ள போய் இருக்காவ. ஆ நான் போய் பாக்கேன். ஆ சரியா போ. ஏ தங்கம் செல்வி.
என்னை வா சோமா இருக்கேனே.
ஆ நல்லா இருக்கே, திடீர்னு வந்த மாதிரி இருக்கு.
ஆமாண்ணே, வீட்ல நாங்க ஒத்தையில இருந்து என்னத்த தமிழ் புத்தாண்டு கொண்டாட, அதான் சேர்ந்து இங்க வந்து கொண்டாடுவோம்னு வந்தோம் மத்துடுங்க.
ஆ வந்தது ரொம்ப சந்தோஷம். எப்படி நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து அங்க வச்சு கொண்டாடிடுவோமா?
எங்கனே?
எங்க வீட்டுல.
என்னை வேண்டாம், நீ இங்க வா, எல்லாரும் சேர்ந்து அம்மா வீட்ல வச்சு கொண்டாடுவோம். ரொம்ப வருஷம் ஆச்சுல, எப்படி சேர்ந்து கொண்டாடி?
ம் அப்படியே சொல்லி சுமத்திட்டு ஒரு வார்த்தை கேட்கணுமே.
கேளு, மைனி ஒண்ணும் சொல்ல மாட்டாவ.
ஆட்டாட்டு கேக்கி. அப்போ இன்னைக்கு ராத்திரி அங்க வாரியலா விருந்து வைக்கேன்.
என்ன ஏன் சும்மா போட்டு ரூபாயெல்லாம் வீண் பண்ணிட்டு இருக்கா? வேண்டாம், நாங்க இங்கேயே சாப்பிட்டுக்கிடியோம்.
ஒரு நேரமா தான் அண்ணன் வீட்டுக்கு வாங்கடே. எத்தனை நேரம் கூப்பிடிய, எத்தனை நாள் நிக்க மாதிரி பிளானு?
நாளைக்கு ஒரு நாள் இந்த மாதிரி போயிருவோம்.
ஆ மாதிரி போயிருவோங்கிறிய. இன்னைக்கு ராத்திரியாவது வீட்டுக்கு வாங்க, அது இதுன்னு வாங்கி சாப்பிடுவோம்.
என்னம்மா அண்ணன் இப்படி சொல்லலாம்? உங்க இஷ்டமாக்கா, அவன் ஆசைப்படியாமல போவாங்க. அப்படியா? ஆமா ஆமா, சரி நீ வாரம்.
ஆ இன்னைக்கு ராத்திரி நம்ம வீட்டுலனே.
ஆ சரி சரி
சரி நான் வீட்டுக்கு போறேன். ஒரு ராத்திரி ஏழு எட்டு மணிக்கு வந்துருங்க.
ஆ வாரம் நீ. ஐயா டீ குடிக்கிறியா?
வேண்டாமா, இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன்.
ஆ சரியா.
ஆ.
மாமானா இதெல்லாம் மாமா, இப்படி ஒரு மாமா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.